السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நான்கு ஹதீஸ்களை ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே பின்பற்றினால் நல்ல பண்புகளை, நல்ல அஹ்லாக்குகளை தன் வாழ்க்கையில் கொண்டு வர முடியும். அந்த நான்கு ஹதீஸ்களும் முக்கியமான நான்கு பகுதிகளை பற்றி பேசுகின்றது, நான்கு பகுதிகளை உள்ளடக்கி இருக்கின்றது. அதில் முக்கியமான ஒரு ஹதீஸ் தான், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகின்றார். வந்து கேட்கின்றார், அவ்சினி, எனக்கு நீங்கள் புத்திமதி சொல்லித் தாருங்கள் என்று கேட்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் யாராவது புத்திமதி சொல்லுமாறு கேட்டால் அவருடைய முகத்தை பார்த்து அவருடைய தேவையை அறிந்து அவருக்கு ஏற்றவாறு புத்திமதி சொல்வார்கள். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஃபராசத் என்ற அறிவை கொடுத்திருந்தான். அப்படி என்றால் ஒருவருடைய முகத்தை பார்த்தே, நிலைமையை பார்த்தே முடிவு செய்து கொள்வார்கள், இவர் எப்படிப்பட்டவர், என்ன தேவையுடையவர் என்பதை புரிந்து கொள்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை பார்த்து இவர் தேவையை அறிந்து சொன்னார்கள், லா தக்தப், நீங்கள் கோபப்படாதீர்கள் என்றார்கள். அவர் இன்னும் உபதேசம் பெற்றுக்கொள்ளணும் என்ற நோக்கத்துடன் அடுத்த பக்கத்தால் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், என்ன ஒரு புத்திமதி சொல்லித்தாருங்களே, அட்வைஸ் பண்ணுங்களேன் என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேம் அட்வைஸை சொன்னார்கள், லா தக்தப், நீங்கள் கோபப்படாதீர்கள் என்றார். மீண்டும் பல தடவை வந்து பல புத்திமதிகளை நபியிடத்தில் கேட்க வேண்டும் என்ற நோக்குடன் கேட்டார். லா கேட்கும் பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா தக்தப், நீங்கள் கோபப்படாதீர்கள் என்றார். அந்த சஹாபி இந்த ஹதீஸை கேட்டதற்கு பின்னால் யோசித்தார், நான் நபியிடத்தில் பல தடவை புத்திமதி அட்வைஸ் பண்ணுமாறு கேட்டேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே அட்வைஸை பல தடவை ரிப்பீட் பண்ணினார்கள், ஏன் இப்படி செய்ய வேண்டும்? அவர் யோசித்து முடிவு செய்தார், எனது வாழ்க்கையில் என்னிடத்தில் இருக்கக்கூடிய கோபம், எங்ரி, இதை நான் கட்டுப்படுத்தாத காரணத்தினால் அதை பிழையான இடத்தில் பாவித்துக் கொண்டிருக்கின்றேன், அதன் மூலமாக பல பாதிப்புகளை அடைந்திருக்கின்றேன். நான் மனிதர்களிடத்திலும் மனிதர்களுடைய உள்ளங்களிலே வெறுப்புள்ளவனாக மாறுவதற்கு என்னிடத்தில் இருக்கக்கூடிய கோபம்தான் காரணம் என்று முடிவு செய்து கொண்டார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அனைவருக்கும் கோபம் வரும், ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். வல்காதிமீனல் கைர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படக்கூடிய நான்கு சாராரை சொன்னார்கள். ஒரு கூட்டம் அவர்களுக்கு வேகமாக கோபம் வரும், கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள்.
இன்னும் ஒரு கூட்டம் அவர்களுக்கு இலகுவாக கோபம் வர மாட்டாது. கோபம் வந்தால் அடக்குவதற்கு கஷ்டம். சற்று காலம் சென்று வாரங்கள், மாதங்கள், வருடங்கள் சென்றுதான் அடக்க முடியும் அந்த கோபம் தனியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மோசமான மனிதரை சொன்னார்கள். அவசரமாக கோபப்படுவார், எதற்கெடுத்தாலும் கோபப்படுவார், எதை கேட்டாலும் கோபப்படுவார், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோபப்படுவார். ஆனால் இலகுவாக கோபத்தை கட்டுப்படுத்தவும் மாட்டார், அவசரமாக அடங்கவும் மாட்டார். அந்த கோபத்தை பல காலம் வைத்துக் கொண்டே இருப்பார். இவர்தான் மோசமானவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நல்ல மனிதர் யார் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பத்தீஉல் கதப், அவருக்கு இலகுவாக கோபம் வர மாட்டார், எவ்வளவுதான் ஏசினாலும் சிரித்துக் கொண்டே இருப்பார், அவர் அமைதியாகவே இருப்பார், கோபத்தை காட்டிக்கொள்ள மாட்டார். அப்படித்தான் கோபம் வந்துவிட்டால் அவர் அவசரமாக கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வார். இவர்தான் மிகச் சிறந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே முத்தகீங்கள், தக்வா உடையவர்களை பற்றி பேசும் பொழுது அவர்களது தொழுகையை பற்றி பேசவில்லை, அவர்களது வணக்கங்களை பற்றி பேசவில்லை, ஹஜ்ஜை பற்றி பேசவில்லை. அல்லாஹ் பேசுவது முதலாவது அவர்கள் அனைத்து சந்தர்ப்பத்திலும் நல்ல பாதைகளிலே செலவழிப்பார்கள். யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்-தர்ரா. இரண்டாவது அல்லாஹ் சொல்கின்றான், வல் காதிமீனல் கைர், கோபத்தை கட்டுப்படுத்துவார்கள், கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அலி இப்னுல் ஹசன் என்ற ஒரு மனிதர், அலி ரலியல்லாஹுடைய பேரப்பிள்ளை, ஒரு நாள் வுது செய்து கொண்டிருந்தார். இந்த ஆயத்துக்கு கீழே ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கின்றது. வுது செய்து கொண்டிருந்தார். ஒரு அடிமை தண்ணீரை ஊற்றிக் கொண்டிருந்தார். தவறி அந்த பெண்ணுடைய கையிலிருந்து அந்த கோப்பை கீழே விழுந்து விட்டது. முறைத்து பார்த்தார்கள், கோபம் வந்து விட்டது. அந்த அடிமைக்கு புரிந்து விட்டது, எனது எஜமானருக்கு கோபம் வந்து விட்டது என்று புரிந்து விட்டது. அந்த பெண்ணும் குர்ஆனை மனனம் செய்த பாடமாக்கி ஒரு ஹாஃபிதாவாக இருந்தார். அவர் உடனே குர்ஆனுடைய வசனத்தை ஓதினார். வல் காதிமீனல் கைர், கோபத்தை விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற வசனத்தை ஓதி ஓதியவுடன் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கதம்து கைதி, எனது கோபத்தை நான் விழுங்கி விட்டேன், கட்டுப்படுத்தி விட்டேன். அடுத்த பகுதியை ஓதினால் வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை மன்னிக்க கூடியவர்களாக இருப்பார்கள். சொன்னார்கள், அஃபௌது அன்கி, நான் உன்னை மன்னித்து விட்டேன். மூன்றாவது பகுதியை ஓதினால் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் நல்லுபகாரம் செய்யக்கூடிய மக்களை நேசிக்கின்றான். உடனே சொன்னார்கள், உன்னை உரிமை விட்டு விட்டேன், அல்லாஹுக்காக வேண்டி சுதந்திரவாதியாக மாறலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், ஒருவருக்கு பழிவாங்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது, கோபம் வந்து விட்டது, யாராவது ஏசுகின்றார்கள், அவருக்கு பதிலுக்கு ஏசலாம்.
பழிவாங்கலாம். இந்த சந்தர்ப்பத்திலே அவர் மன்னிக்கின்றார். மக்கள் சொல்வார்கள், மக்களிடத்தில் வீரன் யார் என்றால் கோபத்தை காட்டுபவர், வீரன் மாதிரி பேசக்கூடியவர், சப்தமிட்டு உறக்க அனைவருக்கு முன்னாலும் கத்தக்கூடியவர் தான் வீரன் என்று மக்கள் நினைக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதல்ல வீரம். சத்தியம் செய்து சொன்னார்கள், இப்படியான சந்தர்ப்பத்தில் ஒருவர் தனது கோபத்தை காட்டிக்கொள்ளாமல் அப்ளை பண்ணாமல் அவர் மன்னிக்கின்றார். அல்லாஹ் அவரது கண்ணியத்தை கூட்டாமல் விடமாட்டான், கண்ணியத்தை கூட்டாமல் விடமாட்டான் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்யுத்தத்தில் வீழ்த்துபவன் அவன் வீரன் அல்ல. ஆக பெரிய வீரன் யார் என்றால் அவனுக்கு கோபம் வரும் பொழுது யம்லிகு நஃப்ஸஹு இன்தல் கதப், கோபம் வரும் பொழுது தனது கோபத்தை கட்டுப்படுத்துகின்றான், இவன் தான் மிகப்பெரிய வீரன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்த அமர்விலே இந்த கோபத்தை எப்படியெல்லாம் கட்டுப்படுத்தலாம், கோபம் வருவதற்குரிய காரணங்கள் என்ன, எதப்படியெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி பேசலாம். அல்லாஹ் நல்ல பண்புடையவர்களுடைய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.